ரொட்டியெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். இனி இதை சாப்பிட்டு பார்ப்போமே எப்படி இருக்கண்டு.
அந்த மாதிரி தான் இருக்கு, நல்லா இருக்கு. இந்த வெங்காயம் எல்லாம் வதக்கி போட்டபடியே அந்த ரொட்டி சுடைக்கு அந்த பிஞ்சு அப்படி வரையில பார்த்தீங்களா, அப்படியே நல்லா நாங்கள் வெறும் ரொட்டி சுடுற மாதிரியே இருக்குண்ணே. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொலிக்குள்ளாம் போக போகிறோம். இன்றைக்கு வந்து எப்படி ஒரு இலகுவான முறையில் வெங்காய ரொட்டி சுடுறோன்றதான் தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். உண்மையிலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன ஆக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் மட்டும் ஒரு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு வெங்காய ரொட்டி. அதுவும் வந்து வெங்காயம் மிளகாயெல்லாம் தாளிச்சு போட்டு ஒரு இலகுவான முறையில அதை செய்து காட்ட போகிறோம். அப்படியே இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னுக்கு மறக்காம எங்களை சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வாங்க இந்த வீடியோக்குள்ளே எப்படி வெங்காய ரொட்டி சுடுறோன்ட்டு முழுமையாக பார்ப்போம்.
நாங்கள் இன்றைக்கு வெங்காய ரொட்டி தான் உங்களை சுட்டு காட்ட போகிறோம். வெங்காய ரொட்டி சுடுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பாருங்க. சின்ன வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறோம், பச்சை மிளகாய், அதோட கோதுமை மா, இங்கால பார்த்தீங்கன்னா திரும்பினா தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கிறோம். இவ்வளோத்தையும் வச்சு தான் நாங்கள் நல்ல ஒரு சுவையான வெங்காய ரொட்டி சுட போகிறோம். வெங்காய ரொட்டியை சுடுறதுக்கு முதல் நாங்கள் இந்த வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை மிளகாயம் பொரிச்செடுக்கணும். இப்போ நாங்கள் பொரிப்போம். வெங்காயம் மிளகாயை பொரிச்சு போட்டால் உண்மையாக அது ஒரு தனிச்சுவையாக இருக்கும். நல்ல வெறுமையாக சாப்பிடலாம், சம்பளே தேவையில்லை, அப்படி இருக்கும்.
நல்ல வாசமாயும் இருக்கும். சின்ன பிள்ளைலாம் நல்லா விரும்பி சாப்பிடுவோம்.
சாப்பிடணுமோ? தேங்காய் போட்டு சுடுறதை விட தேங்காய் போட இதையும் சேர்த்து சுட்டா நல்லா இருக்கும். இன்னும் நாங்கள் இதுக்கு கறிவேப்பிலையும் போட்டு பொரிக்கிறோம். அது இன்னும் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ எங்களுக்கு நல்லா பொரிஞ்சிட்டு இறக்கி எடுப்போம். வெங்காயம் பொரிச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற மிளகாயை பொரிப்போம். சின்ன சின்னதாக வெட்டி பொரிச்சா தான் எங்களுக்கு ரொட்டி சாப்பிடக்க மிளகாய் கடிபடாமல் நல்ல வடிவாக அரைச்சி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். மிளகாய் நல்லா பொரிஞ்சிட்டு நாங்களும் இறக்குவோம்.
வெங்காயம் மிளகாயெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். நாங்கள் இனி மா குழைப்போம். அளவான உப்பு தண்ணியை சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இதோட நாங்கள் பொரிச்சு எடுத்து வச்சுக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்வோம். இப்படியே நல்ல வடிவாக குழைப்போம். நாங்கள் திருவி எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பூவையும் இதோட நல்லா சேர்ப்போம். இப்படியே எல்லாத்தையும் நல்ல வடிவாக குழைப்போம். இதோட நாங்கள் அளவான சுடுதண்ணி விட்டு குழைப்போம்.
அங்கால ஒரு பக்கம் ரொட்டிக்கு மா குழப்படுது, இஞ்சால அம்மா சம்பல் அடிச்சு கொண்டிருக்கிறா.
இரவு சம்பல் ரொட்டி தான் சாப்பாடு.
ரொட்டி சுடக்கு முன்னம் சம்பல் ரெடி ஆயிரும் போல நம்ம.
சம்பல் முதல் அடிச்சு வச்சுட்டு தான் ரொட்டி சுடணும். அப்போ தான் சுட சுட சாப்பிடலாம்.
அம்மாங்கால சம்பல் அடிச்சு கொண்டு இருக்கிறோம். நாங்கள் ரொட்டிக்கு மாவெல்லாம் குழச்சி எடுத்துட்டோம். இனி இந்த ரொட்டி மாவை தட்டுவோம். என்னத்தில் தட்ட போகிறோம்னு பாருங்க. அரிக்கஞ்சட்டியை கவிட்டு போட்டு நல்ல வடிவாக அரிக்கஞ்சட்டிக்கு எண்ணெயை பூசிட்டு தட்டுவோம். நல்ல மெல்லிசா தட்டலாம். இதில்
நல்ல வட்டமாக வரும் என்ன?
தட்டியாச்சு.
நல்ல பெரிய ரொட்டியாக தான் வந்திருக்கு.
நல்லா குயிக்காக தட்டியாச்சு. எங்களுக்கு கல் நல்லா சூடாயிட்டு நாங்கள் எண்ணெயை பூசுவோம். எண்ணெய் பூசினா தான் ஒட்டாமல் ரொட்டி நல்லா பிய்யாமல் வரும். இப்போ நாங்கள் ரொட்டியை தட்டி போடுவோம். நல்ல அளவாக தட்டி இருக்கிறேன்.
தோசை கல்லு அளவாக இருக்கு.
நாங்கள் இப்போ மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். நல்ல மெல்லிசா இருக்குது.
என்னம்மா சம்பல் அடிச்சிட்டீங்க போலோடாக்கு?
சம்பல் எல்லாம் போட்டு அடிச்சாச்சு. சம்பல் ரெடி.
நல்ல கலராக கிடக்கு, பார்க்கவே ஆசையாக இருக்கு.
கொஞ்சம் சாப்பிட்டு பாரு, உரைக்குது உண்டு.
உப்பு புளியான வேற கொண்டு சாப்பிட்டு பாருங்க தம்பி.
தாங்கம்மா சாப்பிட்டு பாப்போம். கொஞ்சம் வைங்க கையில்.
என்ன நான் அடிச்சா எப்படி இருக்கும்?
அந்த மாதிரி இருக்கு. உரைப்பு உப்பெல்லாம் அந்த மாதிரி இருக்கு.
சரி, எங்க இறக்கி இருக்கட்டும்.
ஓ. சம்பல் ரெடி.
சம்பல் ரெடி, கொண்டு போ தம்பி.
எனக்கு ரொட்டியை சுட்டு எடுத்தா சரி.
சரி, சுட்டு சுட்டு சாப்பிடுங்க.
இப்போ எங்களுக்கு நல்லா சுடுபட்டுட்டு தானே? இது பாருங்க, ரெண்டு பக்கம் நல்லா சுடுபட்டு இறக்குவோம். ரொட்டியெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். இனிதான் சாப்பிட்டு பார்ப்போமே, நான் எப்படி இருக்கண்டு.
ஓ, நீங்கள் சாப்பிட்றதா நான் சாப்பிட்றதா?
நீங்கள் சாப்பிடுங்க தம்பி.
இப்போ வெங்காய ரொட்டியெல்லாம் சுட்டு எடுத்து கொண்டு வந்துட்டேன் பாருங்க எப்படி இருக்காண்டு. சரி, இந்த சுவை எப்படி இருக்குன்னு தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சாப்பிடுவோம். ரொட்டியை பார்க்க ஆசையாக இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்கு, நல்லா இருக்கு சம்பலுக்கு.
எனக்கும் பார்க்க ஆசையாக தான் இருக்கு, சாப்பிடணும் போல இருக்கு.
உண்மையிலேயுமே நாங்கள் வெறும் ரொட்டி சுட்டு சம்பளோட சாப்பிட்டா அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு சுட்டு நாங்கள் நல்லா வதக்கி தானே சுட்டு நாங்கள். அந்த மாதிரி நல்ல வாசமாயும் நல்ல சுவையாக இருக்கு. இந்த வெங்காயம் எல்லாம் வதக்கி போட்டபடியே அந்த ரொட்டி சுடைக்கு அந்த பிஞ்சு அப்படி வேற இல்லை பார்த்தீங்களா? அப்படியே நல்லா நாங்கள் வெறும் ரொட்டி சுடுற மாதிரியே இருக்குண்ணே.
வழமையாக நாங்கள் தேங்காய் பூ ரொட்டி போட்டு சுடுறதை விட இருக்க வித்தியாசமாக சுட்டு பார்க்கலாம் என்ன?
வெங்காயம் இதெல்லாம் போட்டபடியே வெறும் ரொட்டியே நாங்கள் சாப்பிடலாம். ஆனால் இன்னும் நல்ல சுவையாக அதிகரிக்கிறதுக்கு தான் நாங்கள் சம்பல் அடிக்கிறாங்க. நல்ல வாசமாக இருக்கு.
சம்பல் இல்லாமல் பிளேண்டியோடய இப்படி சுட்டு சாப்பிடலாம்.
சின்ன பிள்ளைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவீங்க.
அவைக்கு சுட்டு கொடுக்குறோன்னா கொஞ்சம் மிளகாயை குறைச்சி போட்டு.
வெங்காயம் சாப்பிடாத ஆட்களுக்கு இப்படி செய்து கொடுக்கலாம். வெங்காயம் நல்ல உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் தானே.
சளிகள் எல்லாத்தையும் வெட்டும்.
அப்பா நல்லா தான் இருக்கு. இப்படி இருக்க மாட்டேன் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் பின்னர பொழுதுல அங்கால பாருங்க குயில் வந்தது. நான் நினைக்கிறேன் தனக்கும் கேட்குது போல ரொட்டி கிடைச்சது.
நல்ல ஒரு
அதோட என்ன சொல்லுங்க அப்போ இங்கே பக்கத்துல தண்ணி வாயுது பாருங்க எப்படி எங்கட தோட்டத்தை தண்ணி வாங்கி கொண்டிருக்கண்டு.
இப்படி அங்கால வயல் நிலைய விட்டுருக்கேனே.
சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டு இருக்கணும் போல இருக்கு. நல்ல கிளைமேட், பொழுது வர்ற நேரம்,
நல்ல குளிர் காத்தடிக்குது, வெயில் இல்லை.
அதை விட அந்த பின்னர பொழுதுல அந்த பறவைகளோட சத்தம் கேட்க நல்லா இருக்கு. பறவைகள் எல்லாம் இருப்பிடத்துக்கு வந்துட்டோம். அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். என்ன மீண்டும் அடுத்த நாளில் சந்திப்போம்.
பாய் பாய்.
பாய்.